வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. நம்ம உயிர் சக்தியை எப்படியெல்லாம் உடல் மூலமாக செலவழிக்கிறோம்?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
நம்முடைய ஆற்றலை, அதாவது குழந்தைகள் சேட்டை செய்தால் உயிரை வாங்காத என சொல்லுகிறோம், அதுதான் உயிர் சக்தி. அது எப்ப சுத்தமாக காலியாகுதோ, அதாவது இல்லாமல் போகுதோ, அப்பொழுது உயிர் உடலில் இருக்காது. நம் வாழ்க்கைக்கு அஸ்திவாரமாக இயங்குகிற உயிர் சக்தி எப்படியெல்லாம் செலவழிக்கப்படுகிறது? முதல் விஷயம், உணர்ச்சி வயப்பட்ட எண்ணங்கள், அதாவது எரிச்சப்படுவது, கோபப்படுவது, பயப்படுவது, கவலைப்படுவது, பொறாமைப்படுவது, அதிக அளவிலே காமத்தில் ஈடுபடுவது முதலான எண்ண இயக்கங்களால் உயிர் சக்தி அதிக அளவிலே செலவாகிறது, அதாவது விரயம் ஆகிறது. இதை தவிர்க்க வேண்டும் என்றால் நமது மன அலைச்சுழலை பதினாலு சைக்கிள்ஸ் பெர் செகண்டுக்கு கீழே வைத்துக்கொள்ள தேவையான அகத்தவத்தை தினசரி நாம் செய்ய வேண்டும். ரெண்டாவது, பொருள் பற்று. மகரிஷி அவர்கள் தேவையற்ற பொருட்களை பெருக்கி துன்பம் அழிய கண்டோம் என்று குறிப்பிட்டிருப்பார்கள் ஒரு கவிதையிலே. எத்தனை பொருட்கள் மீது நாம் ஆசை வைத்திருக்கிறோம், எத்தனை பொருட்களை பயன்படுத்துகிறோம், அதற்கு ஏற்ற அளவிலே உயிர் சக்தி செலவாகிக் கொண்டே இருக்கிறது. மூன்றாவது விஷயம், மக்கள் பற்று. ஐந்து வயது பையன் கீழே விழுந்து முட்டியில் ரத்தம், ஐயையோ ரத்தம் வேற வருதே என அம்மா பதற உயிர் சக்தி விரயம் அங்கே அதிக அளவிலே கூடுகிறது. இதே பக்கத்து வீட்டு பையன் கீழே விழுந்து முட்டியில் ரத்தம் வந்தால் வாப்பா தொடைப்போம் என நிதானமாக உயிர் சக்தியை செலவழிப்போம். இது அன்பு. நம்ம சொந்த பையனிடம் பதட்டத்துடன் அணுகியதே அதற்கு காரணம் பாசம். நாம் அன்பாக இருக்க வேண்டும். நாலாவது விஷயம், கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, தோல் ஐந்து புலன்கள் மூலம் புற உலகில் எதை தொடர்பு கொண்டாலும் நம் ஆற்றல் செலவாகி கொண்டிருக்கிறது. அதுவும் ஒரு நிமிஷத்தில் டிவி சேனலை நாலு மாத்திரம் வேகமாக என்றால் கண் வழியாக உயிர் சக்தி மிக அதிக அளவிலே விரயமாகிறது. ஐந்தாவது விஷயம், ஆறு தீய குணங்களான பேராசை, சினம், கடும்பற்று, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, முறையற்ற பால் கவர்ச்சி, வஞ்சம், இதன் மூலம் உயிர் சக்தி அதிகமாக செலவாகிறது.
ஆறாவது விஷயம், மிதமிஞ்சிய ஆகாரம், போகம், பேச்சு, உழைப்பு, வெட்ப தட்ப தாக்குதல் இவைகளாலும் நோயாளிகள், தீய குணமுடையோர்கள், வீட்டு விளக்கான பெண்கள் இவர்கள் ஸ்பரிசமும் அதனதன் அளவுக்கு ஏற்ப உயிர் சக்தி செலவாகிறது. ஏழாவது விஷயம், இருபத்தி நான்கு மணி நேரமும் உடல் இயங்க தேவையான காந்த சக்தியாக, ரசாயன சக்தியாக, உணர்தல் சக்தியாக மாற்ற மூளையின் நுண் இயக்கம் மூலம் உயிர் சக்தி ஓரளவுக்கு செலவாகி கொண்டே இருக்கிறது. எட்டாவது விஷயம், பூமி ஆயிரம் மைல் ஒரு மணி நேரத்துக்கு தன்னைத்தானே சுற்றுவதால், நாம் அதன் மேல் இருப்பதால் கொல்லும் ஆற்றல், தள்ளும் ஆற்றல் மூலம் உயிர் சக்தி ஓரளவுக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் செலவாகி கொண்டே இருக்கும். இதில் கடைசி இரண்டு தவிர மற்ற அனைத்தும் எவ்வளவு செலவு செய்கிறோம் என்பது நம் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இதை உணர்ந்து உயிர் சக்தியை சரியான முறையிலே செலவழிப்போம். உயிர் சக்தியை பலப்படுத்தக்கூடிய காய கல்ப பயிற்சியை தினசரி செய்வோம். வளமோடு வாழ்வோம். நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ். வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at three sixty sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.